இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப thuroki, பச்சை thuroki, இந்த அவர் அவருக்கு துரோகம் பண்ணிட்டார், இந்த இவர் இவருக்கு துரோகம் பண்ணிட்டு, இந்த அந்த கட்சிக்காரருக்கு துரோகம் பண்ணிட்டார், இந்த இவன் துரோகம் பண்ணிட்டான், அவன் துரோ துரோகம்ங்கிற வார்த்தை மனித வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஏன் துரோகம்ங்கிற வார்த்தை அதிகமாகிடுச்சு அப்படின்னா, துரோகம் பண்ணுறதுங்கிறது இம்மிடியட்டாக அவங்களுக்கு ஒரு பயன்பாடு கிடைக்கிது. எந்த முயற்சியும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திடீர்னு யாரோ ஒருத்தரை காலவாரி விட்டோம்னா, யாரோ ஒருத்தரை ஏமாத்துனோம்னா டக்குன்னு வேற ஒரு வாழ்க்கையோ, வேற ஒரு பயன்பாடோ, வேற ஒரு சந்தோஷமோ, வேற ஒரு பொறுப்போ, வேற ஒரு பதவியோ கிடைக்கும்போது பணமோ எது வேணாலும் டக்குன்னு துரோகம் பண்ணிடுவாங்க. அப்படி துரோகம் பண்ணக்கூடிய எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், கண்டுபிடிக்கவே முடியாது. எதை வேணாலும் கண்டுபிடிச்சலாம். இவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே பசும்பதியாக இருப்பாங்க, பசும்பாலாக இருப்பாங்க. ஒரு துளி அதை விட அவங்களால டவுட்டே வராது. ஒரு டைம் வைப்பாங்க பாரு, அதான் நம்பிக்கை துரோகம். நீ நம்புற இல்லை, அந்த நம்பிக்கையை ஒரு டைம் அவங்க மாறுவாங்க பாருங்க, அது துரோகம். அந்த அது வரைக்கும் துரோகிகளோட அடக அடையாளம் தெரியாது, அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால தான் அவங்க துரோகம் பண்ணுறது. அது கடைசியில் என்ன ஆயிடுது, நமக்கு பெரிய பாதிப்பாக மனிதர்களுக்கு ஆகிவிடுறது. அப்படி தான் இன்றைக்கி மன்னர் காலத்திலிருந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள், கட்சிக்காரங்க சில பேர் அடிச்சுட்டு கிடக்காங்க இல்லையா, அந்த காலம் வரைக்கும் துரோகங்கிறது ரொம்ப பிரபலமான பேர். அதனால் துரோகம் பண்ணுறவங்களை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் எப்படி வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் துரோகம் பண்ணாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. இந்த நாடு பதவிக்காக, பணத்துக்காக, சந்தோஷமான வாழ்க்கைக்காக, ஆடம்பர வாழ்க்கைகளுக்காக, சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்காக நிறையா துரோகிகள்லாம் இப்போ பெருகிட்டாங்க. அதனால் நண்பர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. ஏன்னா நிறையா துரோகிகள் வந்துட்டாங்க, நாட்டில் பெருகிட்டாங்க. அதனால் அந்த தோ தோல் துரோகிகளை மட்டும் அடையாளம் காண முடியாது.